ராகவா லாரன்ஸ் நடித்து மொக்க வாங்கிய ஐந்து படங்கள். ராகவா லாரன்ஸ் தமிழ் சினிமாவோட மிகச்சிறந்த நடிகர், டான்சர். தமிழ் சினிமாவில் அப்போ இருந்து இப்போ வர எக்கச்சக்கமான படங்களில் நடிச்சிருக்காரு. நல்ல நடிகர், நல்ல மனிதர், எவ்வளவோ நல்ல விஷயங்களை பண்ணிட்டு வர்றாரு. லாரன்ஸ் நடித்த எவ்வளவோ படங்களில் எவ்வளவோ ஹிட்டான படங்கள், சூப்பர் ஹிட்டான படங்கள்னு லிஸ்ட் ஏராளம். என்னதான் லாரன்ஸே இருந்தாலும் அவரோட ஆக்டில் சில பல மொக்கையான படங்களும் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் பார்த்தாலே பரவசம் கே பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணி கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் பார்த்தாலே பரவசம். லாரன்ஸ், சிம்ரன், மாதவன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் என்னதான் மிக்சட் ரிவ்யூஸு வாங்கினாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் சுமாரான வசூலை கலெக்ட் பண்ணி லாரன்ஸோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு இந்த பார்த்தாலே பரவசம். ஸோ லாரன்ஸ் நடித்த மொக்க படத்தில் இந்த பார்த்தாலே பரவசம் ஒன்று. அப்புறம் அற்புதம். அற்புதன் டைரக்ட் பண்ணி சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் அற்புதம். லாரன்ஸ், குணால், அனுபிரபாகர் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சிவா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் மோசமான கலெக்ஷனாலையும் இந்த படம் ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. ஸோ லாரன்ஸ் நடித்த மொக்க படத்தில் இந்த அற்புதமும் ஒன்று. அப்புறம் ஸ்டைல். சிபி சக்கரவர்த்தி டைரக்ட் பண்ணி திரு ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் ஸ்டைல். லாரன்ஸ், ரமணா, காயத்ரி ரகுராம் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. பரணி மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் மோசமான கலெக்ஷனாலையும் படம் ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. ஸோ லாரன்ஸ் நடித்த மொக்க படத்தில் இந்த ஸ்டைலும் ஒன்று. அப்புறம் சிவலிங்கா. பி வாசு டைரக்ட் பண்ணி ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் சிவலிங்கா. லாரன்ஸ், சக்தி வாசுதேவன், ரித்திகா சிங் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. தமன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் மிக்சட் ரிவ்யூஸு வாங்கினாலுமே பாக்ஸ் ஆஃபீஸில் பரவாயில்லாமல் வசூல் கலெக்ட் பண்ணாலுமே இந்த படம் ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்லேயே சேருது. ஸோ லாரன்ஸ் நடித்த மொக்க படத்தில் இந்த சிவலிங்காவும் ஒன்று. அப்புறம் ருத்ரன். கதிரேசன் டைரக்ட் பண்ணி ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் ருத்ரன். இதில் லாரன்ஸோட சரத்குமார், பிரியா பவானிசங்கர் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஜிவி பிரகாஷ், தரண்குமார், ஆஃப்ரோ, சாம் சிஎஸ்னு எக்கச்சக்கமான மியூசிக் கம்போசர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினால பாக்ஸ் ஆஃபீஸில் சரியான அடி வாங்குச்சுன்னே சொல்லலாம். ஸோ லாரன்ஸ் நடித்த மொக்க படத்தில் இந்த ருத்ரனும் ஒன்று. இங்கே நம்ம சொன்ன ஐந்து படங்களுமே லாரன்ஸ் ஆக்டில் வந்த மொக்க படங்கள்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது படம் மிஸ் பண்ணியிருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.